Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. எல்லா பொருளையும் தூக்கி நம்ம சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏல பாக்கியம், நீ எப்போ பார்த்தாலும் உண்மை பேசுவ உண்மை பேசுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்த வழக்கறிஞரை கூப்பிட்டு வந்து நான் என்ன சொல்ல சொன்னேன், நீ அங்கே என்ன சொல்லி வச்சிருக்க, பின்ன ஏன் கையாலேயே என்ன அடிக்கணும்னா எப்படிங்க என்னால் முடியும்? பரணியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நீங்கள் சொன்னதெல்லாம் சொல்லியிருந்தேன்னா சண்முகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்பான், ஏழு வருஷம் உள்ளே இருக்கிற மாதிரி ஆகும். என் பொண்ணோட வாழ்க்கையை நான் வந்து பாதுகாக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ தெளிவாக வந்து முடிவு எடுத்திருக்க, யார்டி உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? எங்கேயுமே நீ பொய் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. உண்மையை காப்பாற்றணும்னா சில நேரத்தில் பொய் சொல்லலாம், அது தப்பு இல்லை. நல்லா பேச கற்றுக்கிட்ட நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அடிக்கலான்னு வராங்க. அப்பா தேவலாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதப்பா, விடுப்பா, அம்மா செஞ்சது தப்பு தான், பரவாயில்ல, நீ என் பக்கமும் காத்த வீசுற, அது வரைக்கும் சந்தோஷம். முத்துப்பாண்டி உன் அருமை புள்ள, உன் மேல அன்பு பாசம் வச்சிருக்கிற புள்ள முத்துப்பாண்டி, அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் எதுக்காக சண்முகத்தை மன்னிச்சேன்னு, கொஞ்சமா நியாயமா வந்து நடந்துக்க வேணாமா? அதுக்குன்னு என் மாப்பிள்ளைய வந்து உள்ள வைக்க சொல்றீங்களா? அது என்னால் சத்தியமா வந்து முடியாதுங்கிற மாதிரி அதிரடியா மாசா வந்து பேசுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு வந்து மாஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை நீ வந்து இது மாதிரி அடிக்கிறாங்க, வீட்டில் வந்து இப்படி தான் சொல்லணும்னு சொல்லி பேசுறாங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்க அத்தை மாமாவை தூக்கி உள்ள வச்சிருவாங்க, என்னல்ல பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. ஆல்ரெடி வந்து ஜெஜியா வந்து என்ன சொன்னாங்க உங்ககிட்ட, பிரச்சனை பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி எச்சரிச்சாங்க. திருப்பி இது மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னு நாங்கள் போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன நடக்கும்? ஏண்டி இங்கே உட்காந்து உண்மையை பேசுன்னா நீ சண்முகத்தை காப்பாத்திருக்க, ஏன்னு சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து சொல்லுவேன்னு என்கிட்டயே பேசுறியா, அவ்வளோ உனக்கு நெஞ்சழுத்தம் வந்துருச்சான்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப கூட நான் என்னென்னலாம் சொல்லுவேன் தெரியுமா? அந்த பெட்டியை எடுத்துட்டு போனீங்களே நகைப்பெட்டி, அதுக்கப்புறம் அதை பாண்டியம்மா ரூம்குள்ள வச்சது நீங்க தான், எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவேன் பரவாயில்லையா? அப்போனா இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா? இந்த உண்மையை நான் சேர்த்து சொல்லட்டா? நீங்க தானே உண்மையை சொல்லணும் சொல்லணுங்கிறீங்க. அடி பாவி, புருஷனை வந்து உள்ள வைக்கணும்னு எவ்வளோ நாளா இன்னைக்கு கங்கனை கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஐயா பாதை வேற பக்கம் போகுது, தேவையில்லாம பேசி மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான், பார்த்துக்கங்க, உஷாரா இருந்துக்கங்க, எப்போதும் போல ஆட்டத்தை கலைச்சிட்டு இங்கேருந்து போயிடுங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி சி விட்ரி உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானான்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம சூடாமணி வந்து அவங்களுக்கு வந்த கனவை நினைச்சு அப்படியே வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாண்டியம்மா வந்து ஓ இப்படியெல்லாம் அவளுக்கு கனவு வந்துச்சா, அப்போனா குழந்தை குட்டியை பார்க்காமயே போறாளா, மரியாதையா போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூடாமணி பாண்டியம்மாவுக்கு பயமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒன்று நான் சும்மா விட மாட்டேன். சில பேர் அங்கே இருக்கிறவங்களாம் நடக்குங்கிறாங்க, சில பேர் நடக்காதுங்கிறாங்க. நடந்தாலும் நடக்காட்டாலும் என் தம்பி என்னையே வந்து வெளியில போக விட மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது ஒன்னெல்லாம் விட்டுருவானா, அதுக்கெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்பெல்லாம் சொன்னா நீ போக மாட்டேன்னு சொல்லி கண்ணத்துலேயே வந்து பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க நம்ம பாண்டியம்மாவை. சூடாமணி வேற லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்டேன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்ன செய்யணும்னே தெரியாமல் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுனாங்க. ஒரு பக்கம் நம்ம பாண்டியம்மா வந்து அடி வாங்கினதோட அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரணியை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன மதினி நீங்கள் மாறுவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல, சண்முகம் மேலே அன்பா பாசமாக தானே இருந்தீங்க, ஆனால் இப்போ நீங்கள் சண்முகத்துக்கு மேலே அன்பு பாசம்லாம் காட்ட மாட்டேங்கிறீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? உங்களுக்கு எங்கள் அண்ணன் அப்படி என்ன பாவம் பண்ணாங்க? எங்கள் அண்ணன் வந்து நல்லதுக்கு தானே செஞ்சாங்க, என்ன அவசரப்பட்டுட்டாங்க? அதுக்குன்னு நீங்களும் கை விரிச்ச மாதிரி செய்யலாமா? உங்களுக்கு உங்கள் புருஷனை காப்பாற்றணும்னு அக்கறை இல்லாமல் போச்சா அப்படின்னு சொன்னோன்னே என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க. இப்படியெல்லாம் அன்னிக்கிட்டலாம் பேசக்கூடாது, அவ எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் எசைக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன மாமா அத்தை வந்து ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க போல இருக்கு, எனது பாக்கியம் வந்து ஃபோன் அடிச்சாளா? அந்த கடவுள் தாமா உன் முடிவை வந்து மாற்றிக்க சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அத்தை எங்க வந்து முடிவை மாத்திக்கிறேன்னாங்க, பரணி தானே ஃபோன் அடிச்சு எல்லாத்தையும் சவுந்தரபாண்டி திட்டத்தெல்லாம் முன்கூட்டியே வந்து சொன்னாங்க. என்னது பரணி தான் சொன்னாங்களான்னு சொல்லி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. நம்ம பரணி தான் வந்து பாக்கியத்துக்கு ஃபோன் அடிச்சு நீ எங்கே இருந்தாலும் உண்மை தானே பேசுவ, அதே மாதிரி கோர்ட்டில் எதையும் சொல்லிடாத சரியா? என்னடி சொல்கிற? ஆமாம், இல்லாட்டி சண்முகத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், நான் சொன்னதை சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல பரணி வந்து ஐடியா கொடுத்தோன்னே சரிம்மா நீ சொன்னதை சொல்கிறேன், இல்லாட்டி இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நினச்சி கூட என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்கு, எனக்கு இப்போ தான் சந்தோஷமா இருக்குது, சரிண்ணே நான் ஃபோனை வச்சிடுறேன் பார்த்துக்கணுன்னே. பரணி என்னோட குலசாமி வந்து நீதாம்மா, உன்னை நான் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிரு, சில பேர் என்னை தூக்கி வச்சும் பேச வேணாம், அதே மாதிரி நான் உதவி செய்யலைன்னு சொல்லிட்டு இறக்கி வச்சும் பேச வேணாம், மதினி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி செல்லக்கனி வந்து அவங்கள ஹக் பண்ணிட்டே பேசுகிறாங்க. என் மதினினா மதினி தான், மாறவே இல்லை இவங்க, எப்போதும் என்னோட செல்ல மதினி தான் அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து அப்படியே சொன்னதுனால நம்ம செல்லகனி வந்து கேட்டுட்டு அப்படியே சந்தோஷமா சிரிச்ச முகமா வந்து பேசிட்டு இருக்காங்க. கடையில் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் ஒரு பக்கம் ஃபைல் இதெல்லாம் கேட்டிருந்தாங்களே வெளிநாடு போகிறதுக்காக, அதனால சிவபாலன் வந்து கொடுக்குறாங்க. எதுக்குக்கா அந்த ஃபைலு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற, போடா நான் அவசியம் வரப்போ உனக்கு சொல்கிறேன்னு வெளியில வராங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலன் அக்கா இது மாதிரி ஃபைல் வந்து கேட்டிருந்தாங்க, எதுக்கு கேட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வெளிநாடுக்கு போக தான் கேட்டிருந்தா, இதை வந்து உனக்கும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா சங்கடமாக இருக்கும், எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு என்கிட்டயும் எதுவும் கேட்கல, ஏதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அவ சொன்னோன்னே நான் சொல்கிறேன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சிவபாலன் மட்டும் குடுக்குன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு பக்கம் நம்ம சூடாமணி வந்து ஜெயிலர் அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மாதிரி அந்த அம்மாவை பார்த்து நான் வெளியில வந்து போகணும், என் மனசுல இருக்கிற அந்த கனவே ஓடிக்கிட்டே இருக்கு, என்னை யார் வெளியில வந்து கொண்டு வருவா, எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு வெளியில போகணும்னு ரொம்ப அன்பா ஆசையா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சூடாமணி முதல்ல இந்த விஷயத்த வந்து உன் பிள்ளைகிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறேன், ஃபோன் நம்பர் தான் இருக்குல்ல, அதுக்கப்புறம் அவன் பேப்பர் வந்து மூவ் பண்ணுவான். உடனே அந்த இடத்துல எப்படி பாண்டியம்மா வந்தாங்கன்னு தெரில, ஏய் நீ எப்படி வெளியில வந்த, கேஷுவலா வெளியில வந்து சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஒரு விஷயமாமா, நமக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்கிற மாதிரி கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பாண்டியம்மா அந்த இடத்துல. ஏடி இப்படி பேசிட்டு இருக்கா, இவ எப்படி வெளியில வந்தா, இவள்னா கண்டிப்பா வெளியில போக வாய்ப்பே இல்லை. சண்முகம் ஏதாவது பேப்பர் மூவ் பண்ணானா என் தம்பிக்கு வந்து தெரிஞ்சிடும், என் தம்பிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வெளியில வந்து விடுவானா, விட வாய்ப்பே இல்லை. சொந்த அக்கா அவன் கூட வந்து மதிக்காம என்னை தூக்கி போய் இங்க வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இவ இந்த இடத்த விட்டு வெளியே போவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க நம்ம சூடாமணி. நீ எதுக்கும் அழுவாத, இவளை சும்மாவே விடக்கூடாது, மரியாதையா இங்கேருந்து ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்றாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயிலர் அம்மா உடனே வந்து குடுகுடுன்னு போயிட்டாங்க. ஒரு பக்கம் என்னோட சொந்த இதுல வந்து உன்னை வெளியில வந்து விடுறேன், ஒரு மாசத்துக்குள்ள வந்துருவல்ல? கண்டிப்பாம்மா ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்துடுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்காக நீங்க இம்பிட்டு உதவி செய்யும் போது நான் செய்ய மாட்டேனா, ஒரு நாலு நாள் பொறுத்துரு, அதுக்குள்ள நாலு நாள் டக்குன்னு ஓடிடும், ஃபார்மாலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, அதனால தான். சரிம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னோன்னே நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாறிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சூடாமணி வெளியில வந்து போகிறாங்க போல இருக்கு. அப்படியே வந்து அவங்கள கூட்டிகிட்டு வெளில வந்து போயிட்டு இருக்கிறப்ப நம்ம பாண்டியம்மா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன நீ இப்படியெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில போனா உனக்கு என்ன ஆகும் தெரியுமா, உன்னை பார்த்தா எல்லாரும் வந்து கிண்டலும் கேலியுமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதை முதல்ல உன்னை தெரிஞ்சுக்க, என் புள்ள இது எல்லாத்தையும் வந்து போக வச்சிருவான், முதல்ல நான் அந்த இடத்துக்கு போகும்போது உன் தம்பியை கூடிய சீக்கிரம் உள்ள வைக்காம நான் விட மாட்டேங்கிற மாதிரி மாஸ் பண்றாங்க அந்த இடத்துல.